ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 3-2-2024 எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது, திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். பிற்பகல் 1:24 வரைக்கும் அஷ்டமி இருக்கிறது. அதன் பின்பு நவமி திதி, தேய்பிறை நவமி. அதிகாலை 2:43 வரைக்கும் சுவாதி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு விசாகம். காலை 9:10 வரைக்கும் கண்டம் நாமயோகம் இருக்கிறது. கண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அனுசம், யோகாதிபதி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். அதன் பின்பு விருத்தி நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன். அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். அதிகாலை 1:02 வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு பிற்பகல் 1:24 வரைக்கும் கௌலவகரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை கரணம் இருக்கிறது. தைத்துளை கரணம் சுக்கிரன். நவமி சனிக்கிழமை இரண்டும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறது. அதனால் இயன்ற வரைக்கும் யாருக்காவது இந்த இரண்டு கைகள் இல்லாதவர்கள், இரண்டு கால் இல்லாதவர்கள் அல்லது இரண்டு கண்கள் இல்லாதவர்கள், துப்புரவு தொழிலாளர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஒரு 10 துப்புரவு தொழிலாளர்களுக்கு சாப்பாடு தண்ணி பாட்டிலோடு வாங்கி கொடுங்க. அதே போல் இயலாதவர்களுக்கு எப்போ வேணால் நீங்கள் உணவு கொடுக்கலாம். இந்த நவமி திதி ராமருடைய திதி, சனிக்கிழமை ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. சனியுடைய தாக்கத்திலிருந்து விடுபடவும் நவமி திதியின் தாக்கத்திலிருந்து விடுபடவும் இது வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. ஸோ அவர்களுடைய பிறந்த தினத்துக்கு அறிஞர் அண்ணாவுடைய புலமையை பற்றி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா கல்வியறிவு இல்லாத ஒரு மாநிலத்தில் பெருசாக யாரும் படிச்சிடாத ஒரு இடத்துல அவர் வந்து அன்றைக்கி ஒரு சிறப்பாக படித்து பத்திரிகை துறையில் பணியாற்றி அதன் பின்பு எவ்வளவோ நிகழ்வுகள் அண்ணா அவர்களை சுற்றி இருக்கிறது. CN Annadurai அவர்களுடைய ஆங்கில புலமையை பற்றியும் அவருடைய கல்வி அறிவை பற்றியும் அவருடைய புத்தக தாகங்களை பற்றியும் உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அண்ணா அவர்கள் செய்த நற்காரியங்களை பற்றியும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா 25% மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில், அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள்.
திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. இது வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். தொடர்ந்து நம்ம பயணிக்க இருக்கிறோம். வாருங்கள், நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. நன்றி, வணக்கம்.
ॐ नमः शिवाय।